நீதிமன்ற உத்தரவு எதிரொலி குன்னூர் மார்க்கெட் வியாபாரிகள் அதிர்ச்சி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சிக்கு சொந்தமான கடைகளை இடித்து கட்டி தரைத்தளத்தில் அதிநவீன பார்க்கிங் வசதியும் அதற்கு மேல் உள்ள இடங்களில் அதிநவீன கடைகள் கட்ட திட்டமிடப்பட்டு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 41.50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான டெண்டரும் விடப்பட்டு 6 மாதங்களுக்கு முன்பு பூமி பூஜையும் போடப்பட்டது. நகராட்சியின் இந்த நடவடிக்கையால் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக மாறிவிடும் எனவும், மாற்றுக் கடைகள் நகர பகுதியிலே கட்டிக் கொடுக்க வேண்டும் என வியாபாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி கடையடைப்பு உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நகராட்சி கடைகளை காலி செய்து தற்காலிக கடைகளுக்கு செல்ல கடந்த மாதம் 13-ம் தேதி 15 நாட்கள் அவகாசம் கொடுத்து நகராட்சி சார்பாக நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மார்க்கெட் வியாபாரிகள் சார்பில் 10 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வியாபாரிகளை அழைத்து தற்காலிக கடைகளை குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதன் அறிக்கை 21-ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பேரில் கடந்த மாதம் 14-ஆம் தேதி நகரமன்ற கூட்ட அரங்கில் வியாபாரிகளை நகராட்சி ஆணையர் கருத்து கேட்டு விவரங்களை பதிவு செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பரிசீலனை செய்த உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை இந்த மாதம் 12-ஆம் தேதி ஒத்திவைக்க உத்தரவிட்டதுடன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குன்னூர் மார்க்கெட் வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தற்காலிக கடைகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டதை தொடர்ந்து வழக்கறிஞர் குன்னூரில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள கடைகள் மற்றும் மார்க்கெட் ஆய்வு செய்து அதன் அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். பின்னர் இந்த வழக்கு கடந்த 22-ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதில் கோப்பைகளை ஆய்வு செய்த நீதிமன்றம் நேற்று மாலை அளித்த தீர்ப்பில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் வியாபாரிகளுக்கு உடனடியாக 2 வாரத்திற்கு நோட்டீஸ்களை வழங்கி மீண்டும் வியாபாரிகளுக்கு 2 வாரம் அவகாசம் கொடுக்க வேண்டும். தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் வியாபாரிகள் பாதிக்காத வகையில் அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், தற்காலிக கடைகளில் வியாபாரம் நடத்தும் வியாபாரிகளுக்கு விற்பனை உரிமை விலாசத்தை மாற்றிக் கொடுக்க வேண்டும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவால் மார்க்கெட் வியாபாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.